அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை விந்தையில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மே 18 2025. இன்றைய கோல்சாரம். திதி பஞ்சமி காலை 5:59 வரை, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் உத்திராடம் மாலை 6:53 வரை, பின்பு திருவோணம். நாமயோகம் சுபம் காலை 6:24 வரை, பின்பு சுப்பிரம். கரணம் தைத்துளை காலை 5:59 வரை, பின்பு கரசை. நேத்திரம் 2, ஜீவன் 0. அமிர்தாதி யோகம் அமிர்த யோகம் இன்று நாள் முழுவதும். பாரசூலை மேற்கு காலை 10:48 வரை, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை 5:51. சூரிய அஸ்தமனம் மாலை 6:23. ராகு காலம் மாலை 4:21 முதல் 5:51 வரை. யமகண்டம் மதியம் 11:51 முதல் 1:21 வரை. குளிகை காலம் மாலை 2:51 முதல் 4:21 வரை. சிரார்த்த திதி சஷ்டி. சந்திராஷ்டமம் திருவாதிரை புனர்பூசம். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை. மாலை 3:30 முதல் 4:30 வரை. லக்கினம் மூலம் 4, சூரியன் கார்த்திகை 3, சந்திரன் திருவோணம் 1, செவ்வாய் ஆயில்யம் 1, புதன் பரணி 3, குரு மிருகசீரிஷம் 3, சுக்கிரன் ரேவதி 1, சனி உத்திரட்டாதி 1, ராகு பூரட்டாதி 1, கேது உத்திரம் 1, மாந்தி பூராடம் 4. புதன் மேஷம், சூரியன் ரிஷபம், குரு மிதுனம், செவ்வாய் கடகம், கேது கன்னி, லக்கினம் சந்திரன் தனுசு, மாந்தி மகரம், சுக்கிரன் சனி ராகு மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள் என்றும் உங்கள் நண்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.